இன்றைய மன்னா. பணத்தின் மீதான அன்பு எல்லா தீமைகளுக்கும் வேர். வேத வசனங்கள் ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்து. ஏனெனில் பண ஆசை எல்லா தீமைகளுக்கும் ஒரு வேராயிருக்கிறது. அந்த ஆசையால் சிலர் பணத்தின் மீது நாட்டம் கொண்டவர்களாய் விசுவாசத்தை விட்டு வழிதவறி நடத்தப்பட்டு பலவித வேதனைகளால் தங்களை தாங்களே உருவ குத்திக் கொள்கிறார்கள். ரோமர் பதின்மூன்று ஏழு. யாவருக்கும் நீங்கள் செலுத்த வேண்டியவற்றைச் செலுத்துங்கள். யாருக்கு வரி செலுத்த வேண்டுமோ அவனுக்கு வரியையும், யாருக்குச் சுங்கம் செலுத்த வேண்டுமோ அவனுக்குச் சுங்கத்தையும் செலுத்துங்கள். ரோமர் பதின்மூன்று எட்டு. ஒருவர் மேல் ஒருவர் அன்பு கூர வேண்டுமென்பதை தவிர ஒருவருக்கும் ஒன்றும் கடன்படாதிருங்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். நம்மை மிகவும் தொடும் காரியம் பணம். எனவே முதலில் நாம் பணத்தை கையாளும் விதத்தில் நீதியை கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களின் பணத்தை நாம் செலவு செய்ய முடியாது. நாம் மற்றவர்களிடமிருந்து பணத்தை திருடுவதற்கு சமம். மற்றவர்களின் பணத்தை முறையற்ற வழிகளில் நம்முடையதாக மாற்ற முடியாது. நம்முடையதல்லாததை எந்தவொரு முறையற்ற வழிமுறையிலோ அல்லது எந்த ஆழ்மனதிலோ நம்முடையதாக மாறுவது அநீதி. நாம் மற்றவர்களிடமிருந்து எதையாவது கடனாக வாங்கி அதை ஒருபோதும் அவர்களிடம் திருப்பித் தராமலிருக்கக்கூடாது. நமது கிறிஸ்தவ வாழ்க்கையின் தொடக்கத்தில் மற்றவர்களுடனான எந்தவொரு நிதி சிக்கல்களையும் தீர்க்க நாம் நம்மால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும். இந்த விஷயத்தில் நாம் தளர்வாக இருக்கக்கூடாது. நீங்கள் மற்றவர்களுக்கு ஏதாவது கடன்பட்டிருக்கிறீர்கள், மற்றவர்களிடமிருந்து திருடிவிட்டீர்கள் அல்லது மற்றவர்களிடமிருந்து மிரட்டி பணம் பறித்திருக்கிறீர்கள் என்று தேவன் உங்களுக்கு காட்டியிருந்தால் அதனுடன் நீங்கள் இடைப்பட வேண்டும். அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய எந்தவொரு வரி ஏய்ப்பு அல்லது வரி கட்டாமல் தவிர்த்ததையும் நீங்கள் இடைப்பட்டாக வேண்டும். பணத்தின் விஷயத்தை நீங்கள் மிகவும் தீவிரமாக கையாள வேண்டும். கடந்த காலத்தில் கர்த்தர் தம் விரல் வைக்கும் அனைத்தையும் நீங்கள் இடைப்பட்டாக வேண்டும். மேலும் எதிர்காலத்தில் இந்த விஷயத்தில் உங்களை பாதுகாத்துக் கொள்ள உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும். இந்த விஷயத்தில் நீங்கள் தளர்வாக இருந்தால் ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் தளர்வாகவே இருப்பீர்கள். எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் திருப்பிச் செலுத்த நிதி ரீதியாக உங்களால் முடியாவிட்டால், முதலில் நீங்கள் மற்றவர்களிடம் கடன்பட்டிருப்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். பின்னர் உங்கள் கடனை திருப்பிச் செலுத்த உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும். ஆமென்.